முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் சூலூர் அரசு மருத்துவமனை சாதனை. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூரில் ஐம்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க அருள்குமார் என்பவர் வண்டியிலிருந்து தவறி விழுந்தது சூலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்தார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனையின் தலைமை பொறுப்பு மருத்துவர் கஜேந்திரன் அவரை பரிசோதித்து எக்ஸ்ரே எடுத்ததில் இடது இடுப்பு எலும்பு முறிந்ததாக கூறினார். இவருக்கு இடுப்பு எலும்பில் பிளேட் மற்றும் ஸ்க்ரூ வைக்க வேண்டும் என்று கூறினார். அதற்காக சீரேம் எனும் கருவி தேவைப்படுவதால் அந்த வசதி இம்மருத்துவமனையில் இல்லை என்பதை கூறினார். இருப்பினும் அறுவை சிகிச்சை செய்ய முயற்சி எடுத்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு சிகிச்சை வெற்றிகரமாக சரி செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு பின் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் பிளேட் மற்றும் எலும்பு முறிவு சரியாக பொருந்தி இருப்பதை நோயாளியிடம் தெரிவித்தும் இனி பயமில்லை, ஒரு வாரத்தில் நடந்து விடலாம் என்று கூறி நோயாளிக்கு தைரியம் ஊட்டப்பட்டது. மேற்கண்ட மருத்துவ சிகிச்சை முதன்மை இயந்திரம் இல்லாமல் சிறந்த முறையில் அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் மற்றும் மருத்துவ குழுவினரை நோயாளிகளின் உறவினர்கள் பெரும் மகிழ்ச்சியடைந்து பாராட்டினர். இதுபோல சூலூர் அரசு மருத்துவமனையில் பலவிதமான அறுவை சிகிச்சைகளும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டின் மூலம் செய்யப்படுகிறது. அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் மற்றும் மருத்துவ குழுவினரை பணியாளர்களை கோயம்புத்தூர் மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் மருத்துவர் சுமதி வெகுவாக பாராட்டினார். விரைவில் மருத்துவமனைக்கு சீரேம் கருவி தமிழ்நாடு அரசு மூலம் பெறப்பட்டு தொடர்ந்து இதுபோன்ற விபத்தில் ஏற்படும் எலும்பு சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் சிறப்பாக செய்ய ஏற்பாடு செய்யப்படும் என்று தெரிவித்தார். சிறந்த முறையில் அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் கஜேந்திரன் குடியரசு தின விழாவில் சிறந்த மருத்துவர் விருது பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து இணை இயக்குனர் டாக்டர் சுமதி, கோயம்புத்தூர் மாவட்டம்.
சூலூர் அரசு மருத்துவமனை பொறுப்பு மருத்துவராக இருக்கிறேன். நான் இங்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து தொடர்ந்து சி மருத்துவராக பணியாற்றி வருகிறேன். கடந்த ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இடுப்பு எலும்பு முறிந்து இந்த மாதிரி வந்து இந்த இடுப்பு எலும்பு ஜாயிண்ட் கிட்ட கரெக்டாக முறிவு ஏற்பட்டது.
சரி.
இது மாதிரி முறிவு ஏற்பட்டு வந்த மருத்துவரை எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. அதற்காக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அவர் பதிவு பண்ணி அதில் வர்ற அந்த பணத்திலிருந்து அதுக்குண்டான உபகரணங்களை வாங்கி அறுவை சிகிச்சை செய்து அறுவை சிகிச்சைக்கு பின் அவர் அவரால் முன்பு போல் நடக்க முடிகிறது. அறுவை சிகிச்சைக்கு பின் எடுத்த இந்த நுண்கதிர் படம். ஸோ அந்த பிளேட்டும் இது வந்து இங்கே வந்து சரியாக பொருந்தி இருக்கிறது. இந்த மருத்துவமனையில் இது மாதிரியான அறுவை சிகிச்சை இப்பொழுதுதான் முதல் முறையாக செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக எங்களுடைய இணை இயக்குனர் அவர்களும் எங்களுடைய மருத்துவ செவிலியர் மற்றும் உறுப்பினர்களும் இந்த அறுவை சிகிச்சைக்கு என்னுடன் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக அறுவை சிகிச்சை செய்து செய்ய உதவினார்கள். எங்களுடைய மேல் அதிகாரியின் தொடர் முயற்சினாலும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ திட்டத்தின் வாயிலாகவும் இங்கு பல நோயாளிகள் இது மாதிரியான அறுவை சிகிச்சை செய்து பயனடைந்து வருகிறார்கள். ஸோ என்னுடன் ஒத்துழைப்பு இது இந்த அறுவை சிகிச்சை செய்ய குறைந்தது தனியார் மருத்துவமனைகளில் ஐந்து லட்சம் வரை செலவாகும். அதற்காக அவங்களுக்கு பண விரயம் மற்றும் நேரங்களும் செலவாகும். இங்கு உடனடியாக வந்த உடனே அவருக்கு தேவையான அனைத்தும் நாங்கள் வந்து இங்கே செஞ்சு அவருக்கு முறையான சிகிச்சை அளித்து அவரை வந்து பழைய மாதிரி நடக்க நடந்து கொண்டிருக்கிறார் இப்போது. எனவே எனக்கு இந்த இது மாதிரியான அறுவை சிகிச்சை செய்ய பெரும் உதவியாக இருக்கும் எனக்கு மேலதிகாரிகள், இணை இயக்குனர் அவர்களுக்கும், என்னுடன் தொடர்ந்து பணிபுரியும் சக ஊழியர்கள், செவிலியர்கள், இந்த ரேடியோ டெக்னீஷியன் எல்லாரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக்கிறேன். இது மாதிரி தொடர்ந்து சிகிச்சை செய்ய எங்களுடைய அதிகாரிகளையும் பொதுமக்களையும் எங்களுக்கு ஆதரவு தருமாறும் நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, எந்த அளவுக்கு இது ரேரான காம்ப்ளிகேஷனான ஆப்ரேஷன் நீங்கள் சொல்கிறீங்க?
சார், இந்த மாதிரி
இது வந்து இடுப்பு எலும்பு முறிச்சா உங்களுக்கு வந்து இந்த இப்போ பிளேட்டை பொறுத்தவரைக்கும் வந்து நம்ம வெளியே போய் ஒரு எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும். இங்கே நாங்கள் எக்ஸ்ரே வச்சு இத்தனையும் நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த சிறிய ஆஸ்பத்திரியில் எங்களுக்கு இதை செய்யறதுக்கு வந்து எங்கள் மேலதிகாரி வந்து முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ நோயாளியுடைய நல் நலன் தான் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் பண்ணுங்கன்னு எங்களுக்கு கொடுத்ததுனால எங்களால் இதை வந்து தொடர்ந்து செய்ய முடிகிறது.
சார் இதுக்கு நவீன ம உபகரணங்களெல்லாம் இங்கே இருக்குங்களாங்க சார், இது செய்கிற அளவுக்கு?
வந்து கொண்டு இருக்கிறது. நவீன உபகரணங்கள்லாம் ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் வர பணத்தை வச்சு நாங்கள் தொடர்ந்து அதை வாங்கி அவங்களுக்கே திருப்பி செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இப்போ இந்த ஆப்ரேஷன் வந்து எப்படிங்க சார், எந்த உபகரணங்கள் பயன்படுத்தி பண்ணீங்க?
இது வந்து நாங்கள் வந்து என்னுடைய அனுபவத்தின் மூலியமாகவும் எக்ஸ்ரே என்ற கருவியை வச்சு அந்த வயரை பாஸ் பண்ணி அது மூலிமா நாங்கள் வந்து எங்களுடைய இருக்க மேன் பவரை வச்சு இந்த ஆப்ரேஷனை வந்து வெற்றிகரமாக செஞ்சுருக்கோம்.
இப்போ அவர் நடக்கிறாருங்க சார்.
நல்லா நடக்கிறார்.
எழுபது வரை முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பே நோயாளிகள் எலும்பு மூட்டு சிகிச்சை பிரிவில் பயன்பெறுகிறார். ஒரு வருடத்திற்கு அறுபதுலேருந்து எழுபது நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறோம்.
சரி சார். இங்கே வந்து வேறு என்ன மாதிரி சிறப்பு சிகிச்சைகள் இங்கே கிடைக்கும்?
மற்ற சிகிச்சை வந்து மற்ற பொது மருத்துவம்,
இந்த
இஎன்டி
மற்ற காது மூக்கு பிரிவு, பல் மருத்துவ பிரிவு, குழந்தைகள் பிரிவு எல்லாமே இயங்கிக் கொள்கிறது. இப்போ வந்து தேசிய தர ஆய்வு அந்த குழுவினாலையும் நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்க கூடிய சீக்கிரத்தில் வாங்க இருக்கோம்.
ஹலோ ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
இந்த மருத்துவமனைக்கு எலும்பு மூட்டு பிரிவிற்கு சியாம் என்னும் கருவியை கேட்டு கேட்டு எழுதியிருக்கிறோம். அது கூடிய விரைவில் நமக்கு அளிக்கப்படும் என்று நம்புகிறோம்.
ஓகே.
ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் அடிபட்டு வந்ததுக்கும் இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமும் நல்லா நடக்கிறீங்க.
நடந்து நடக்க செஞ்சுறேங்க. முதல்ல விட கொஞ்சம் நல்லா நடக்கிறேன்.
உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததா இந்த மருத்துவமனையில்?
ஆ, நல்லா அதான் கிரவுண்டு நான் கேட்பேங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குன்னு நான் கேட்பேன்.
ஆ ஆ ஆ சரி.
புரியுற மாதிரி கரெக்டாக சொன்னார்.
இப்போ நீங்கள் அரசு மருத்துவமனையில் ப்ரைவேட்டுக்கு விட நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் இப்போ.
நான்
அதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் சொல்லி.
இல்லை மேடம், ஸ்டார்டிங்கே சார் சொன்னார்.
எப்படி வந்தீங்க?
வரும்போது நான் வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேன் சார். கீழே விழுகும்போது இந்த கால் இதாகிடுச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே முடியல. இப்போ இங்கே வந்து டாக்டர்கிட்ட காட்டினேன், பண்ணிக்கலாம்ப்பா, இங்கேயே பண்ணிக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு.
என்ன பிரச்சனைன்னு சொன்னாரா உங்கள்கிட்ட?
ஆ, ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொன்னார்.
ம்.
ஃப்ராக்சர் ஆகி கீழே ஒரு ஒரு வாரம் வந்து இந்த மண்ணு கட்டி இது பண்ண, மணல் கட்டி இது பண்ணாங்க. அது இருந்தால் தான் வெயிட்டு போட இது பண்ண சொன்னார்.
வெயிட்டு போட்டாங்க. ம்.
ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணார்.
ஓ.
ரெண்டே நாளில் வந்து கொஞ்சம் வலியெல்லாம் எல்லாமே கம்மியாயிருச்சு.
ஓ.
இப்போ நடக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் நீங்கள் த
நடக்கிறீங்களா?
ஆ, எல்லாம் நடக்குதுங்க சார்.
நடக்கிறீங்களா?
இந்த பகுதியில்?
சூலூருங்க சார். என் பேர் அருள்குமார். சூலூர் தாங்க சார்.
வயசு எவ்வளோ ஆச்சு?
ஐம்பத்தி மூணுங்க சார்.
என்ன வேலை செய்கிறீங்க?
மில்லுக்கு போயிட்டுருக்குறேன் சார். மில்லுக்கு சூப்பர்வைசராக போயிட்டுருக்கிறேன்.